Kanniயை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளாக கண்ணீர் மட்டுமே தான் வாழ்க்கையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் அந்த வேலை நல்லபடியாக, அதாவது kanni ராசியில் இருக்கக்கூடியவர்கள் நினைத்த மாதிரி நடந்ததே கிடையாது. அப்பேற்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜ யோகம் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் உயர போறீங்க பண ரீதியாக. அதாவது உங்களுக்கு தனம் அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் இது நாள் வரைக்கும் கடனால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? எத்தனையோ இடத்துல நீங்கள் தலை குனிஞ்சி அவமானப்பட்ட சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் எத்தனை இடத்துல கடன் வாங்கி இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு லோனையே பேங்க்கில் வாங்கி அதை நீங்கள் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த கடன் அத்தனையுமே உங்களால் வரக்கூடிய காலத்தில் அடைக்க முடியும். முதல்ல உங்களுக்கு குரு பகவான் வாரி வழங்குறதே தனத்தை தான். செல்வத்தை கொடுத்து உங்களுடைய கஷ்டத்தை முதல்ல குறைக்க ஆரம்பிப்பார். ரெண்டாவது, உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்க போகுது. வீட்டில் நீங்கள் இது வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த சுப காரியத்தை உங்களால் நிகழ்த்தவே முடியாது. ஏன்னா அதுக்கு நடுவில் ஆயிரம் தடைகள் வந்திருக்கும். அந்த தடைகள் அத்தனையுமே விலகி போக போகுது. நீங்கள் நினச்சா மாதிரி உங்களுடைய வீட்டை நீங்கள் அழகுபடுத்த போகிறீங்க. உங்களுடைய இல்லத்தில் சுபகாரியம் நடந்தே தீரும். வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம். நீங்கள் நினச்சது எல்லாமே ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டே வரும். உங்களாலே நம்பவே முடியாது. இது கனவா இல்லை நினைவா அப்படின்ற அளவுக்கு ஒரு சந்தேகமே வந்துடும். மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தேவைகள் எல்லாம் இருக்கும். அந்த தேவைகள் எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி, அதாவது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல நடக்க ஆரம்பிக்க போகுது. மண் மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும் காலகட்டத்தில் ரொம்ப சேஷ்டமாக இருக்குது. நீங்கள் எந்த இடத்துல மனையை வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்களால் கண்டிப்பாக வரக்கூடிய காலத்தில் மனையை வாங்க முடியும். அதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். உங்களுடைய குலதெய்வத்தை கையில் பிடிச்சிக்கிட்டே நீங்கள் எப்பேற்பட்ட விஷயத்தை வேணாலும் எடுத்து நடத்தலாம். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி மட்டுமே தான். இதுக்கு மேலே எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுது. முக்கியமாக ரொம்ப நாளாக திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு. குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பகவானால் நீங்கள் பட்ட கஷ்டம் அத்தனையுமே மறைஞ்சி போக போகுது. மாறா நீங்கள் சந்தோஷமாக இருக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சேஷ்டமாக விளங்க போகுது. kanni ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களா நீங்கள், மனைவி உங்ககிட்ட தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதால் உங்களுக்கு கோபம் ரொம்ப அதிகமாக வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது தயவு செஞ்சு அந்த இடத்துல இருந்து நீங்கள் வெளியேற முயற்சி பண்ணுங்க. நீங்களும் பதிலுக்கு பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல பிரச்சனை ரொம்ப பெருசாக தான் ஆகும். இந்த காலகட்டத்தில் kanni ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களின் மனைவிகள் கண்டிப்பாக உங்ககிட்ட தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க ஏன் அதை பண்ணுறாங்க, நீங்கள் இதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டீங்களேன்னு. தயவு செய்து எதையுமே கேட்காதீங்க. காதில் வாங்காமல் அந்த இடத்துலேருந்து நீங்கள் வெளியே போகிறது ரொம்ப நல்லது. kanni ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களின் மதிப்பும் மரியாதையும் இந்த சமயத்தில் உங்களோட வீட்டில் உயரப்போகுது. இத்தனை நாள் உங்கள் பேச்செல்லாம் ஒரு பொருட்டாவே மதிச்சிருக்க மாட்டாங்க உங்களுடைய இல்லத்தில். முக்கியமாக உங்களுடைய கணவர் உங்களுடைய சொல்படி கேட்டு நடக்க போகிறாரு. இதுக்கு மேலே kanni ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேற என்ன வேணும்? உங்களுக்கு இருந்த மன கஷ்டங்கள் தீரக்கூடிய காலம்தான் இது. குரு பகவானால் உங்களுடைய மனம் குளிரப்போகுது. kanni ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சேஷ்டமாக இருக்குது. நீங்கள் நினச்ச துறையை தேர்ந்தெடுத்து நீங்கள் தாராளமாக படிக்க ஆரம்பிக்கலாம். இது நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தடங்களாக இருந்ததோ அந்த தடை நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான வழி பிறக்கக்கூடிய ஒரு காலம்தான் இது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களின் வளர்ச்சியை யாருமே தடுக்கவே முடியாது. இத்தனை நாள் பல தடைகள் இருந்திருக்கலாம். இனிமே உங்களுக்கு எந்த தடையுமே கிடையாது. எத்தனை சொந்த பந்தங்கள் முன்னாடி நீங்கள் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தீங்களோ அத்தனை பேர் முன்னாடியும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு பொன்னான காலம் உங்களுக்கு பிறந்துடுச்சு. இனிமே kanni ராசி அப்படின்னாலே அது சந்தோஷமான ராசி தான். இத்தனை நாள் kanni ராசினாலே கண்ணீருக்குரிய ராசியாக இருந்துக்கிட்டு இருந்தது. இனிமே உங்களின் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்க போகுது. குரு பகவான் உங்களுக்கு அனைத்து செல்வ சௌபாக்கியங்களையும் வாரி வழங்க போறாரு. நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் மறைஞ்சு போக போகுது. கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கூட நொடி பொழுதுல காணாம போயிடும். நீங்க காதலிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவராக இருந்தா நிச்சயமாக உங்க அன்பை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே உங்களை விட்டுட்டு போனவங்களே உங்களை தேடி வரக்கூடிய காலம்தான் இது. வேலையவே விட்டிருப்பீங்க கடந்த காலத்தில். உங்களுடைய வீட்டு வாடகையை கூட கட்ட முடியாமல் அவ்வளவு கஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மிகப்பெரிய ஒரு மண் மனை பாக்கியத்துக்கு ஆளாக போறீங்க அப்படின்னு சொன்னால் கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இனிமே kanni அப்படின்னாலே எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் வாழப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு வந்த தொடர் கஷ்டங்கள், அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டம்னு ஒன்று வந்தால் ஒரு நாலு மாதமோ இல்லை அஞ்சு மாதமோ கழித்து தான் இன்னொரு கஷ்டமே வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கஷ்டப்பட்டீங்கன்னா இன்னைக்கு மதியானமே இன்னொரு கஷ்டம் வரும். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான ராசி அப்படின்னே சொல்லலாம். எந்நேரமும் கண்ணீர் சிந்திக்கிட்டே இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே உங்களுடைய முகத்தில் புன்னகை மட்டுமே தான் இருக்க போகுது. ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. அவ்வளோதான், ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிடலாம். எதுக்காகவும் மனம் மட்டும் தளர விட்டுடாதீங்க. யார் முன்னாடியும் கண் கலங்காதீங்க. அப்படி கண் கலங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து யார் ஆறுதல் சொல்கிறாங்களோ அவங்களே தான் நீங்கள் ஒரு பத்து அடி தள்ளி தூரமாக போனதுக்கப்புறம் நீங்கள் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் சொல்லிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு தான் அது மிகப்பெரிய ஒரு மன வேதனையாக அமையும். அதனால் உங்களுடைய கஷ்டத்தை உங்ககிட்டயே வச்சுக்கோங்க, தெய்வத்துக்கிட்ட சொல்லுங்க. மிகப்பெரிய பலமே உங்களுக்கு அந்த அகிலாண்டேஸ்வரி தாய் தான். அந்த தாய்கிட்ட சொல்லுங்க, அனைத்து கஷ்டங்களையுமே நிச்சயமாக நிவர்த்தி பண்ணுவாள். அந்த அம்மா கிட்ட சொல்லுங்க. kanni ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெற்ற தாயை எந்த அளவுக்கு நல்ல விதமாக பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே இருக்க முடியும். தாயோட அனுகிரகம் இருந்தால் நீங்கள் எப்பேற்பட்ட விஷயத்தையுமே ஜெயிச்சிடலாம், ஏன் மலையவே வென்றுடலாம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய காலம் பிறந்துடுச்சு. இதுக்கப்புறமாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்ச தவறை தயவு செய்து செய்யாதீங்க. என்ன தவறு? எல்லாரையும் நம்புறது, வெள்ளந்தியாக இருக்கிறது, பால் எது விஷம் எது அப்படின்னு இப்போ வரைக்குமே தெரியாது. ஆனால் வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துல இருந்து உங்களை யாருமே ஏமாற்ற முடியாது. குருவால் உங்களுடைய ஞானம் வளரப்போகுது, கண்டுபிடிச்சிருவீங்க. யாராவது வந்து உங்கள்கிட்ட பொய் சொல்லி உங்களை ஏமாற்றணும்னு நினச்சா அடுத்த நிமிஷமே அவங்கள கண்டுபிடிச்சிருவீங்க. கண்டுபிடிச்சிட்டு அவங்க கிட்ட இருந்து அப்படியே விலகி வந்துடுவீங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு பூர்வீக சொத்துகள் வந்து சேரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அது சம்பந்தமாக நீங்கள் சட்ட ரீதியாக ஏதாவது வழக்குகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தால் கூட அந்த வழக்குகளின் தீர்ப்புகள் நீங்கள் நினச்சா மாதிரி உங்கள் தேவைக்கு ஏற்றா மாதிரி உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல அமையும். வழக்கு உங்களுக்கு சாதகமாக மாறிடும். ஏன்னா பூர்வீக சொத்து மண் மனை பாக்கியம் இருக்கும் போது நிச்சயமாக வந்து தானே ஆகணும். அப்பேற்பட்ட சொத்து உங்களை தேடி வரும். குலதெய்வத்தை மட்டும் கையில் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நீங்கள் எப்பேற்பட்ட காரியத்தை நினச்சாலும் அந்த காரியம் கை கூடுங்கய்யா. இனிமே kanniக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. உங்களுடைய பல நாள் ஆசை நிறைவேற போகுது. பல நாள் கனவு பலிக்க போகுது. குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை வாரி வழங்க போறாரு. கேட்கவே அற்புதமாக இருக்கு. அத்தனை மங்களகரமான யோகங்களும் உங்களை தேடி வரப்போகுது. தயவு செய்து வெள்ளிக்கிழமை தோறும் உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மனுடைய ஆலயத்தில் போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. அந்த அம்மன் கிட்ட உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் விட்டுட்டு வாங்க. அந்த அம்பாள் பார்த்துப்பா. அந்த அம்பாளுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல்களையும் உங்களை நெருங்க நினைக்கும் கெட்ட சக்திகளையும் எப்படி தடுக்கணும் அப்படின்றதும் நல்லாவே தெரியும். அம்மனுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் இனி உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது. நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் மறைய போகுது. கொஞ்ச நஞ்ச அவமானமாக உங்களுடைய கடந்த காலத்தில் அத்தனை அவமானங்களுமே மரியாதைகளாகவும் மதிப்புகளாகவும் உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி மாறப்போகுது. தலை நிமிர்ந்து வாழப்போகுதுங்க ஐயா. kanni ராசி இதுக்கப்புறம் நிம்மதியாக கௌரவமாக வாழப்போகுது. அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். kanni ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் வல்ல அந்த அம்பாள் உங்களுக்கு எல்லா வளத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அம்பாளுடைய துணையும் உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகமும் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் இனி உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நன்றி.